மே 1ஆம் தேதியான நடிகர் அஜித்தின் பிறந்த நாளான இன்று சென்னை காசி திரையரங்கில் deena படம் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டது. அதே காசி திரையரங்கில் நடிகர் விஜயின் gilli திரைப்படமும் ஏற்கனவே ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டு தற்போது வரை வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இன்று காசி திரையரங்கின் முன் வைக்கப்பட்டிருந்த gilli பேனரை ajith ரசிகர் ஒருவர் கிழித்தெறிந்தார். அந்த வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவியது. இந்த விவகாரத்தில் காசி தியேட்டரின் மேலாளர் ராம்ராஜ் கொடுத்த புகாரின் பேரில் ajith ரசிகர் எபினேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தற்போது அவர் மன்னிப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, நான் காலையில் 11 மணிக்கு பசங்க கூட காசி தியேட்டரில் deena படம் பார்க்க வந்தேன். அப்போ பக்கத்திலேயே gilli பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்தில் பசங்க கூட சேர்ந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக கையில் இருந்த பைக் செயினை வச்சு அந்த பேனரை கிழிச்சிட்டேன். இது மூலமாக அண்ணன் vijay அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுபோன்ற சம்பவங்களில் இனி ஈடுபட மாட்டேன் என்றும் தலைவணங்கி மன்னிப்பு கோருகிறேன் என்று அவர் வீடியோவில் மன்னிப்பு கோரியிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ரீ-ரிலீஸ் செய்யப்பட்ட படங்களிலேயே thalapathivijayயின் gilli திரைப்படம்தான் வசூலில் நம்பர் 1ஆக இருந்து வருகிறது. தற்போது வரை gilli ரீ-ரிலீஸ் சுமார் 20 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்து வருகிறது.